நண்பர்களே, வாய் பேசாத, பேசுனாங்க கேட்கும் கேமராவில். நண்பர்களே, என்ன என்ன சாப்பாடுன்னா ஹோட்டல் பேர்லாம் சொல்ல வேணாம் நண்பர்களே, எதுக்கு நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றோம். அப்புறம் ஓசி பிரியாணின்னு சொல்லுவீங்க, தேவையாது ஏண்டா இது ஓசி பிரியாணி?
ஆனா ஓசி பிரியாணி தானே.
ஷூட்டிங் வந்திருக்கேன், நடிக்க வந்திருக்கேம்மா. அது ஓசி பிரியாணியா? உயிரை கூட நடிக்கிறேன். என்ன மட்டன் பிரியாணியா மாதிரி
ம்.
எது?
இது?
ஆமா.
உனக்கு இதில் ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுமா?
ஆ.
பாவம் மாறிப்ப. சாறு வச்ச சோறு கூட நான் சாப்பிட்றேன்டா.
எதுக்கு?
என்ன சார் இப்படி தின்னு விட்டு தின்னு இருக்கீங்க ஏன் சார்? ஐயே ஐயே,
உங்களுக்கு போதும்.
சிச்சி பூராத்தையும் காலி பண்ணிருக்கேன் சாரு. என்னடா நாலு நாலு பயிர் தான் இருக்கு. ஏன் சார்?
சோறு முடியாதுன்னு தெரியும்.
பிரியாணியும் சாப்பிடுங்க.
ஐயே ஐயே, எல்லாமே இப்போ துண்ணு துண்ணு வச்சுருக்க சாம்பிளுக்கு சாரு.
சாப்பிட்டாங்கப்பா ரெண்டு நேரம்.
ஆமாம் சரி, மாறிக்கலைன்னா கத்துவேன் மாறி மாப்பிள்ள.
அது என்னதும்மா?
இது என்னமோ உப்பு சாம்பார் தான், என்னத்தையும் அடிப்போம், என்ன பண்ணுறது?
சால்சா உப்பு சாம்பாரா?
ஏம்மா நீ இதை ஊற்றிக்கிட்டியா?
ஆமா.
ஏமா போட்டிருக்கீங்க பூரா எண்ணெய் களி. மாப்பிள்ள அதை கம்மியாக செய்ய எடுத்துக்கிறேன் மாமா, உனக்கு வச்சுத்தேன் அப்படின்னு நீ ஒன்றும் பயப்படாத.
ம். சரி சரி.
களி எங்கடா மீசை பண்ணி பூரா கொளுத்திடுவான்னு நினைக்காத, பண்ண மாட்டேன். போதுமா எனக்கு? போதும்டா.
சரி சரி.
ஓகே போதுமா உனக்கு?
ஆ போதும்.
நண்பர்களே, என் கேமரா வேணும் கதறிடுவேன். இப்போ எச்சி ஊறிக்கிட்டு இருக்கான்டா இல்லைங்க அவளுக்கு. ஏண்டி ஊறுதடி ஊருமுடா அவனை ஊருமுடா. பாவை இன்னொரு பிள்ளைகளுக்கு வாங்கின பிரியாணி இங்கே மாட்டிடுதாடா. அட கடவுளே, இந்த பிள்ளைகள் லைட்டாக காட்டுறா. வேணாம் வேணாம், விடு விடு விடு, வேணாம்.
காட்டக்கூடாது.
மூஞ்சியை மறைச்சிக்கம்மா, காட்டுற சொல்கிறேன். அந்த பிள்ளை அப்படியே மண்டையோடா மண்டையடா, அந்த மண்டையடா எடுறா, சும்மா எடுறா எடுறா. நண்பர்களே பார்த்தீங்களா வெக்கம் எடுத்தா சும்மா வேணாமா,
பிச்சிருவேன்.
பிச்சிருவியா? உன்னுடைய வெக்கம் எங்களுக்கு துக்கம். சிப்ப பாருங்க நண்பர்களே, சிப்ப. உங்களுடைய வெக்கம் எங்களுக்கு ரொம்ப துக்கம்மா. ஏ எடுறா எடுறா, அங்கே ஓடுறா. இல்லை கலிக்கா குதிரை கலிக்க இப்போ குதிரை கட்டுக்கு சொல்ல. ஏ சார் கத்துற சார், சிரிக்கிறோடைய சாப்பிடு, குதிரை பால் சிரிக்கிறோம். அடா பாவிகளா, சிரிக்கிறோடைய சாப்பிடு.
நாய்க்குட்டி கத்துற மாதிரி இருக்கு. அமூல்யா நீதானா?
அம்முனி அப்படி சிரிக்கிறா.
இல்லை, நமக்கு தெரியாம வீட்டுக்குள்ள நாய்க்குட்டி
நாய் உழைக்குதா? ஐயோ அப்பா. நண்பர்களே, ஒரு தரமான ஒரு மட்டன் பிரியாணி நண்பர்களே, மாப்பிள்ளைக்கு வைக்கணும்னு ஒரே காரணத்துக்காக ஒரு பீஸ் தான் போட்டிருக்கேன். மாப்பிள்ளை சுவையாக
ஆ
இதுல ரெண்டு பீஸ் இருக்கு.
சாப்பிடலாமா?
ரெண்டு
இதெல்லாம் சொல்ல கரெக்டா? எனக்கு அவனுக்கு கலகத்தில் தூரியா இப்போ முருகா.
வெள்ளா சுத்துல கையே வைக்கலையே.
ம்
மட்டன் சாப்பிட்டு நீங்க ஏன் முருகாவை கூப்பிடுறீங்க?
அதெல்லாம் கூப்பிடலாம் கடவுள. இந்த மாதிரி டெய்லி சாப்பாடு கிடைக்க முடியாது கடவுளேன்றேன். பீஸை போராட்டி மாதிரி இந்த மட்டனை அப்படி வெந்து பூ போல மல்லிகை பூ மாதிரி இந்த மட்டனை புரட்டிக்கிட்டு அடித்தோம்னா இதெல்லாம் எம்பிட்டு கணந்து பிரியாணி பூ ரெண்டு வாயில் இங்கே வர இப்படி உருட்டிக்கிட்டு விட்டா அவங்க ரெண்டு வாயில்.
ம்
ம் ரெண்டு வாய் தான். சும்மா வீடியோ காண்டி ரொம்ப நேரம் சாப்பிடக்கூடாது.
ஏன்
முடிச்சு விட்ருவோமா?
சாப்பிடுங்க.
முடிச்சு விட்ருவோம். தால்ச்சா செம்ம டேஸ்ட்டு.
எது சால்சாவே இல்லை, இங்கே வச்சா குழம்பு.
ம் டேய் அது உங்களுக்கா
உப்பு சாப்பாடு.
ரெண்டே வயது முடிஞ்சு
முருகனுக்கு மோரு சோறு.
ஏன் டக்குன்னு முடிச்சு விட்டீங்க?
அவ்வளோ மாப்பிள்ள. ஆடியன்ஸ் பொறுமையாக பார்க்க மாட்டாங்க வீடியோ.
ம்
முடிச்சு விடுவா முடிச்சு விடுவா.
முடிச்சுட்டே போங்க.
பயிர் எடுத்து தின்னுங்க பயிர்.
என்ன இருக்கு பயிர்? நாலு பயிர் தான் இருக்கு. உன் பிரியாணி ஒரு வாய் தான் மாப்பிள்ள, ஒரே வாய் தான்.
ம் ஆமாம்.
இதையும் புரட்டி ஒரு தடவை தள்ளி விட்டுருவான்.
ம்
இல்லை எச்சு ஊருன்றியே உனக்கு
யாருக்கு? இல்லை இல்லை,
மாப்பிள்ள. இதை குழப்பிட்டு அடிச்சா நல்லா இருக்கும். அந்த சாதம் இந்த சாதம் எல்லாத்தையும் மிக்சி போட்டு அடிப்பான்.
பாருங்க அது எப்படி இருக்குன்னு.
குல குழண்டு ஆகி போச்சு.
தயிர் மாதிரி ஆகிட்டீங்க.
ம் ம் போயிடும்.
தண்ணி வேணுமா?
பொரியல் எடுத்துங்க, பொரியல்.
ம் எங்கே எங்கே பொரியல் இருக்கு?
தான் பீன்ஸ் பொரியல்.
நிறையா கொஞ்சோண்டு சாறு துணுன்னு வச்சுக்காரியா சாப்பிடுங்க. பத்தலை பிரியாணி உங்களுக்கு.
அதான் நீங்க வாங்கிட்டீங்களே.
இப்போ உங்கள் ஆர்டர் போட்டு தரேன், சத்தியமாக தரேன். இது போட்டு போடுவோம். என் காசு நீங்கள் சாப்பிட்றீங்க மாதிரி ஆர்டர் போடு.
ஆ ஃபோன் வீட்டில் வச்சுட்டு வந்தேன். ஆமாம், சார்ஜர் இல்லை.
உங்கள் பொண்ணே பண்ணணும்.
நம்ம சுகி ஈரா இல்லையா?
ஏற்றிடுவாங்க, ஒரு நிமிஷம் தானே வரும்.
ம் நல்லா இருக்கு. இந்த பிள்ளை நல்லா போலையே போனீங்களா? ஏன்டா வந்தீங்க? ம் அதான் சத்தியமாக மைண்ட் தெரியுது. சனியை முடிச்ச போனீங்களா? ஏன்டா வந்தீங்க? ம் உங்களுக்கு நான் இப்போ பிரியாணி வாங்கி தரல, வகுத்தால தான் போனது. வாங்கி வாங்கி தரேன்.
அதான் சொல்லி ஆக்க வேண்டிய
அரே இந்த போய் வாங்கிட்டு வருமா?
சன்னத்தா?
ஆ ம் ம்
சன்னத்துலையா?
சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுங்க.
சிக்கன் வேணுமா என்ன வேணும்? பிரியாணி என்ன பிரியாணி?
சிக்கன் மட்டன் பிரியாணி வாங்கிட்டு
கேஎஃப்சி
கேஎஃப்சி வாங்கினீங்களா? அதே மாதிரி கொடுக்கணும்ல. கேஎஃப்சி
கேரள ஏற பிரியாணி லூசு போய் நீ ஒருத்தர்
பிரியாணி இல்லை, கேஎஃப்சி சிக்கன்.
அந்த இது இருக்கும்ல, கேஎஃப்சி சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வாங்க. வயிறு ஃபுல்லாக கொஞ்சம் கேப் இருக்கு.
இந்த பெபிக்கரா போட்டு அடைக்கிறது கேப்பிள் அடைக்கிறது கிரகம்டா.
என் கிழங்கா சொல்லுங்க.
என் கிரகம் உங்களாம் கட்டி மேய்க்க வேண்டியது. என் கிரகம் இந்த
இந்த பிரியாணி எடுத்து சாப்பிட வேண்டியது இருக்கு. இங்க வந்து மாட்டிக்கிட்டே சொல்லுங்க.
சூப்பராக பிரியாணி பத்தலை நண்பர்களே, சத்தியமாக பத்தலை இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அடுத்து
ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீ வீடியோ பண்ணிட்டு இருக்க, அடுத்து ப்ரமோஷன் போட போட நிறையா வரும்பா. ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு இந்த கையை நக்கிற டேஸ்ட்டு வரும். அடடடடா,
வேர்க்குது.
பசியே அடைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நக்குங்கம்மா. அந்த பிள்ளை சிரிப்பு தான் அந்த அழகு சிரிப்பு தாம்மா, சிரிக்கணும்.
எப்படி எப்படி?
ஆ அந்த பிள்ளை அப்படி சிரிக்கிற என்னடா உலகத்திலே இந்த மாதிரி ஒரு சிரிப்பை பார்த்துடா. குமரி முத்த சிரிப்பை பார்த்துருக்கேன், ஜனகராஜ் சிரிப்பை பார்த்துருக்கேன், சசிகுமார் சிரிப்பை பார்த்துருக்கேன், ரஜினிகாந்த் சிரிப்பை பார்த்துருக்கேன், விஜய் சிரிப்பை பார்த்துருக்கேன்.
சசிகுமார்.
அதுல அவளை எடுத்தா நல்லா.
ஆனால் இந்த மாதிரி சிரிப்பை என்னம்மா எப்படி சிரிக்கிற?
நீங்க ஏதாவது சிக்கிட்டு பாருங்க.
இல்லை சார், அந்த போல சிரிக்கிறதே ஒரு வித்தியாசமாக சிரிக்கிறல. சரி, இருந்தாலும் அந்த சிரிப்பு தான் நாங்கள்லாம் அடிமை. மற்ற ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உண்டை விட வருது Madurai Meesai Mani மாப்பிள்ளை மாசு மாதிரி அன்பு சகோதரிகள் ஐஎம் ப்ரொ பிஎம் ப்ரொடக்ஷன் சாரு. நன்றி, வணக்கம். சு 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 சு.